வணக்கம். இன்றைக்கு நாம ஒரு ம், ஒரு சுவாரஸ்யமான விஷயத்தை பத்தி பேச போறோம். யாழ்ப்பாணத்தோட கடந்த காலத்துக்குள்ள ஒரு சின்ன பயணம். குறிப்பா அங்கிருந்த சினிமா தியேட்டர்கள். அவை வெறும் படங்காட்டுற இடமா மட்டும் இல்லாம எப்படி அந்த மக்களோட சினிமா ரசனைய, எப்படி சொல்றது, அவங்க கலாச்சாரத்தையே வடிவமைச்சதுன்னு கொஞ்சம் ஆழமா பார்க்கலாம். இதுக்காக நம்ம கையில ஒரு அருமையான ஆதாரம் இருக்கு. யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தோட ம், ரெண்டாயிரத்தி இருபதுல நடந்த அனைத்துலக தமிழியல் ஆய்வு மாநாட்டுல வந்த ஒரு கட்டுரை. கேசிஎன்டி வீரசிங்கம், சிவசுப்பிரமணியம் ரகுநாத் இவங்க எழுதுனது. தலைப்பே பாருங்க, யாழ்ப்பாண மக்கள் மத்தியில் சினிமா ரசனை, திரையரங்குகளை முன்வைத்து ஒரு ஆய்வு. இதுதான் நம்மளோட வழிகாட்டி.
ஆமா, ரொம்ப முக்கியமான ஆய்வு இது. ஏன்னா இது தியேட்டர்களை வெறும் பொழுதுபோக்கு இடமா பார்க்காம, அது எப்படி ஒரு சமூகத்தோட ஒரு கலாச்சார மையமா இருந்துச்சு, காலப்போக்குல ரசனை எப்படி மாறுச்சுன்னு புரிஞ்சுக்க ரொம்ப உதவுது. அந்த தியேட்டர்களோட ஒரு பொற்காலம் இருந்திருக்கு, அப்புறம் இப்போ இருக்கிற நிலைமை வரைக்கும் ஒரு நல்ல பார்வை அது கொடுக்குது.
சரி, அப்போ உள்ளே போவோமா? யாழ்ப்பாணத்துல ஆரம்ப காலத்துல சினிமா தியேட்டர்ஸ் எப்படி இருந்துச்சு?
ம் இந்த ஆய்வுல சொல்றாங்க, நைன்டீன் நைன்டிஸ் வாக்குல கிட்டத்தட்ட ஒரு பன்னெண்டு தியேட்டர்ஸ் இருந்திருக்கு.
ஆமா ஆமா, அந்த லிஸ்ட் பாத்தீங்களா? ராஜா தியேட்டர்ஸ், ராணி தியேட்டர்ஸ், அப்புறம் Wellington, Lido, New Cinema, Haran, Shanthi,
Regal, Manohara, Sridhar, Windsor, Joker. அப்பா, இத்தனை தியேட்டர்களா?
ஆமா, யோசிச்சு பாருங்க. ஒரே நகரத்துல இத்தனை தியேட்டர்ஸ்னா சினிமா அந்த மக்களோட வாழ்க்கையில எவ்ளோ பெரிய அங்கமா இருந்திருக்கணும். இது வெறும் கட்டிடம் இல்ல, அது ஒரு வாழ்வியல் அனுபவம். நிச்சயமா. அப்போ அந்த தியேட்டருக்குள்ள போறா எப்படி இருக்கும்? ஆய்வு அதை பத்தி ஏதாவது சொல்லுதா? இந்த கிளாஸ் பிரிவுகள், முதலாம் வகுப்பு, இரண்டாம் வகுப்பு, அப்புறம் பெட்டின்னு சொல்றாங்களே.
அது அது ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம். அந்த வகுப்பு பிரிவுகள் வந்து சும்மா டிக்கெட் ரேட் வித்தியாசம் மட்டும் இல்ல. ஆய்வு சொல்ற மாதிரி அது அந்த காலத்து யாழ்ப்பாண சமூகத்தோட ஒரு ஒரு சின்ன பிரதிபலிப்புனே சொல்லலாம்.
ஓ, அப்படியா?
ஆமா, சமூகத்துல இருந்த ஏற்றத்தாழ்வுகள், அந்த ஸ்டேட்டஸ் வித்தியாசங்கள், அது அப்படியே தியேட்டருக்குள்ளேயும் தெரிஞ்சிருக்கு. பெட்டி வகுப்புல, அதாவது பால்கனில கொஞ்சம் வசதியானவங்க, மேல்தட்டுல இருக்கிறவங்க, மத்த வகுப்புகள்ல மற்றவங்க. இத வந்து ஒரு வகையில சமூக அடுக்குகளை அப்படியே காட்டுது இல்லையா? ஒரே படம் தான், ஆனா பாக்குற இடம் வேற.
இதுவே ஒரு ஆழமான சமூக பார்வைதான். சரி, இந்த வகுப்பு வித்தியாசங்கள் ஒரு பக்கம், ஆனா படம் பார்க்கறவங்க அவங்க எதை முக்கியமா கவனிச்சாங்க? வெறும் கதை, ஆக்ட்ரஸ் மட்டும் தானா?
இல்ல இல்ல, அதுக்கும் மேல போயிருக்காங்க. அதுதான் இங்க சுவாரஸ்யம். ஆய்வுல ஒரு குறிப்பு வருது பாருங்க. ரசிகர்கள் வந்து வெறும் கதைய மட்டும் பார்த்துட்டு போற ஆட்கள் இல்ல, படத்தோட டெக்னிக்கல் விஷயங்களையும் கவனிச்சிருக்காங்க.
ஓஹோ.
ஆமா, சவுண்ட் சிஸ்டம் எப்படி இருக்கு, பிரிண்ட் குவாலிட்டி நல்லா இருக்கா, இந்த மாதிரி விஷயங்கள்லயும் அவங்களுக்கு ஒரு கவனம் இருந்திருக்கு.
அப்போ அவங்க வெறும் பார்வையாளர்கள் இல்ல.
ஆமா, கொஞ்சம் விவரம் தெரிஞ்ச ரசிகர்கள். தியேட்டரோட மெயின்டெனன்ஸ் பத்தி கூட அவங்களுக்கு கருத்து இருந்திருக்கு.
சரி, அப்போ ஸ்டார்ஸ் எம்ஜிஆர், சிவாஜி கணேசன் இவங்க படங்களுக்கு எப்படி வரவேற்பு இருந்துச்சு? அவங்களோட தாக்கம் ரசிக மன்றங்கள்லாம் இருந்ததா?
ம்.
தமிழ்நாட்டு அளவுக்கு இல்லனாலும் அங்கேயும் இந்த ஸ்டார் மோகம் பலமாதான் இருந்திருக்கு. குறிப்பா எம்ஜிஆர், சிவாஜி படங்கள்னா அதுக்கு ஒரு தனி கிரேஸ். படம் ரிலீஸ் ஆகுற அன்னைக்கு தியேட்டர் வாசல்ல திருவிழா மாதிரி கூட்டம், கொண்டாட்டம் எல்லாம் இருந்திருக்கு. ஆய்வுல கூட சொல்றாங்க, அவங்களுக்குன்னு தீவிர ரசிகர்கள், சில மன்றங்கள் கூட இருந்திருக்கலான்னு.
ம்
இன்னும் சொல்லப்போனா சில தியேட்டர்கள் வந்து குறிப்பிட்ட ஸ்டார்ஸ் படங்களையே தொடர்ந்து போடுறதுல ஒரு ஆர்வம் காட்டியிருக்கலாம். உதாரணத்துக்கு ராஜா தியேட்டர்னா எம்ஜிஆர் படம், வெல்லிங்டன்னா சிவாஜி படம், இந்த மாதிரி ஒரு பேட்டர்ன் கூட இருந்திருக்கலாம்.
ஓகே ஓகே நட்சத்திர ஈர்ப்பு ஒரு பக்கம். ஆனா நீங்க சொன்னீங்க தொழில்நுட்பத்தையும் கவனிக்க ஆரம்பிச்சாங்கன்னு. இதுதான் சினிமா இரசனை வளர்ந்ததோட அறிகுறியா? இந்த ஆய்வு சினிமா இரசனை, அதாவது ஃபில்ம் அப்ரிசியேஷன் ஒரு வார்த்தையை அழுத்தி சொல்லுது. சும்மா படம் பார்க்கறதுக்கும் அதை இரசிக்கிறதுக்கும் என்ன வித்தியாசம்? தியேட்டர்ஸ் இதுக்கு எப்படி ஹெல்ப் பண்ணுச்சு?
ஆமா, இதுதான் இந்த ஆய்வோட முக்கியமான பாயிண்ட்னு கூட சொல்லலாம். பார்க்கிறது அது வந்து டைம் பாஸ்க்காக, பொழுதுபோக்குக்காக மேலோட்டமா கடந்து போறது. ஆனா இரசிக்கிறதுங்கிறது அது இல்ல. அது வந்து ஒரு படத்தோட கலைக்குள்ள இறங்குறது. கதை சொல்ற விதம், டைலாக்ஸ், ஆக்டிங்ல இருக்கிற சின்ன சின்ன விஷயங்கள்.
Music, direction.
ஆமா, கேமரா ஆங்கிள்ஸ், டைரக்ஷன், இப்படி எல்லாத்தையும் கவனிச்சு அலசி அதோட தரத்தை புரிஞ்சுக்க ட்ரை பண்றது. ஒரு படம் ஏன் பிடிச்சது, ஏன் பிடிக்கலன்னு காரணம் தேடுறது.
அப்போ இந்த இரசனை சாதாரணமா வளராதே. தியேட்டர்கள் இதுக்கு எப்படி ஒரு ஸ்பேஸ் கொடுத்துச்சு?
அங்கதான் விஷயமே இருக்கு. தியேட்டர்கள் தொடர்ந்து வேற வேற மாதிரி படங்களை பார்க்க ஒரு வாய்ப்பு கொடுத்துச்சு இல்லையா? ஒரே வாரத்துல ஒரு மாஸ் ஹீரோ படமும் ஓடும், இன்னொரு பக்கம் கொஞ்சம் ஆர்ட் ஃபில்ம் மாதிரியான படமும் ஓடலாம். இப்படி வெரைட்டியா பார்க்கும்போது ரசிகர்களுக்குள்ளேயே ஒரு ஒப்பீடு வரும். எது நல்லா இருக்கு, எது சுமாருன்னு பேச ஆரம்பிப்பாங்க.
தியேட்டரை விட்டு வெளியே வந்து நண்பர்களோட பேசுறது.
கரெக்ட். அந்த டிஸ்கஷன்ஸ், அந்த சீன் செமையா இருந்துச்சுடா, டைரக்டர் சொதப்பிட்டார், இந்த மாதிரி பேசுறது எல்லாமே இரசனைய வளர்க்குற ஒரு ப்ராசஸ் தான். ஆய்வு சொல்ற மாதிரி இந்த தொடர்ச்சியான சினிமா அனுபவமும் அது சம்பந்தமான அந்த சமூக உரையாடல்களும் தான் யாழ்ப்பாண மக்கள் மத்தியில இந்த சினிமா இரசனைய கொஞ்சம் கொஞ்சமா வளர்த்து எடுத்திருக்கு. ஒருவேளை அப்போ வந்த சினிமா விமர்சனங்கள் கூட இதுக்கு உதவி இருக்கலாம்.
சரி, முதல்ல ஸ்டார்ஸை பார்த்தாங்க, அப்புறம் டெக்னிக்கல்ஸ், அப்புறம் கதை, டைரக்ஷன் வரைக்கும் ரசனை வளர்ந்துச்சு. ஆனா இந்த தியேட்டர் கலாச்சாரம் அப்படியே கண்டினியூ ஆகலையே, என்னாச்சு? என்ன மாற்றங்கள் வந்தது?
அங்க பல காரணங்கள் இருக்கு. ஒண்ணு வந்து ம், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுகளுக்கு பிறகு அங்க ஏற்பட்ட அந்த சூழல், போர், பாதுகாப்பு பிரச்சனைகள், ஊரடங்கு, இதெல்லாம் மக்கள் சாதாரணமா தியேட்டருக்கு போறத குறைச்சது.
ஆமா, இயல்பு வாழ்க்கை பாதிக்கும் போது இதுவும் பாதிக்கும் தானே?
நிச்சயமா, அது ஒரு முக்கியமான காரணம். அப்புறம்
அதேதான் ரெண்டாவது பெரிய ஐடி. முதல்ல டிவி, வீட்டுக்குள்ளேயே சினிமா வந்துச்சு. அதுக்கப்புறம் விசிஆர், விசிடி, டிவிடி. இது தியேட்டர்களுக்கு நேரடி சவால்.
புதுப்படம் வந்தா கொஞ்ச நாள்லயே விசிடியில கிடைச்சிடும். அப்போ மக்கள் தியேட்டருக்கு போறது குறைஞ்சு வீட்லயே வாடகைக்கு எடுத்து பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க.
அப்புறம் இன்டர்நெட், ஸ்மார்ட் போன்ஸ்.
ஆமா, கடைசியா இன்டர்நெட், ஸ்மார்ட் போன் வந்ததுக்கு அப்புறம் சொல்லவே வேண்டாம். சினிமா இப்போ பாக்கெட்ல இருக்கு, நினைச்ச நேரத்துல எங்க வேணாலும் பார்க்கலாங்கிற நிலைமை வந்ததும் தியேட்டருக்கு கூட்டமா போற பழக்கம் ரொம்பவே குறைஞ்சிருச்சு. நிறைய தியேட்டர்ஸ் மூட வேண்டிய நிலைமை வந்துருச்சு.
நீங்க ஆரம்பத்துல சொன்னீங்க, தியேட்டர்ஸ் வெறும் படம் காட்டுற இடம் இல்ல, அது சமூகத்தோட ஒரு பிரதிபலிப்புன்னு. அதை இன்னும் கொஞ்சம் விளக்க முடியுமா? எப்படி அது சமூகத்தோட அவ்வளவு கனெக்டடா இருந்துச்சு? தியேட்டர் ஒரு கண்ணாடி மாதிரி. அங்க வர்ற மக்கள் போடுற ட்ரெஸ்ஸே அந்தந்த காலத்து ஃபேஷனை காட்டும். அவங்க பேசுறது, பழகுறது எல்லாமே அன்றைய சமூக வழக்கங்களோட ஒரு பகுதி. தியேட்டருக்கு போறதே ஒரு பெரிய சோஷியல் ஈவெண்ட் மாதிரி. குடும்பத்தோட, ஃப்ரெண்ட்ஸோட போறது, இன்டர்வல்ல கேன்டீன்ல பேசுறது, படம் முடிஞ்சு வெளியே வந்து படம் பத்தி விவாதிக்கிறது, இது எல்லாமே அந்த சோஷியல் பாண்டிங்க அதிகப்படுத்துச்சு.
ம்ஹும்.
இன்னும் கொஞ்சம் ஆழமா பார்த்தா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுகள் எழுபதுகள்ல வந்த நிறைய tamil படங்கள் வந்து சமூக பிரச்சனைகளை, குடும்ப உறவுகளை, காதல, ஏன் சில சமயம் அரசியலை கூட பேசிச்சு. இந்த மாதிரி படங்கள் யாழ்ப்பாண தியேட்டர்கள்ல ஓடும்போது அது அந்த மக்களோட வாழ்க்கை, அவங்களோட ஃபீலிங்ஸ், கனவுகளோட எங்கேயோ ஒரு இடத்துல கனெக்ட் ஆச்சு. அந்த படங்கள் மூலமா நடந்த உரையாடல்கள் அவங்களோட சமூக சிந்தனைகள்ல ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தியிருக்க வாய்ப்பு இருக்கு. சோ தியேட்டர்ஸ் ஒரு பப்ளிக் ஸ்பியர் மாதிரி கூட ஃபங்க்ஷன் ஆயிருக்கு.
ஆஹா, ஒரு ராஜா தியேட்டர்லயோ ராணி தியேட்டர்லயோ ஒரு வெள்ளிக்கிழமை சாயந்தரம் ஃபர்ஸ்ட் ஷோக்கு நூத்துக்கணக்கான மக்களோட உட்காந்து ஒரே மாதிரி ஃபீல் பண்ணி படம் பார்த்த அந்த அனுபவம், அது உண்மையிலேயே வேற லெவல். இப்போ நம்ம தனியா நம்ம ஃபோன்லயோ லேப்டாப்லயோ அதே படத்தை பார்க்கும்போது உண்மையிலே நாம எதையோ இழந்துட்டோமா? அந்த பழைய கூட்டு அனுபவம் ஏன் அவ்வளவு முக்கியம்னு இந்த ஆய்வு சொல்லுது.
ஆமா, அது பெரிய இழப்புதான் சொல்லணும். அந்த கூட்டு அனுபவம்ங்கிறது அது சும்மா இல்ல. நூத்துக்கணக்கான பேரு ஒரே இருட்டுல ஒரே ஸ்கிரீனை பார்த்து ஒரு நல்ல காமெடிக்கு எல்லாரும் சேர்ந்து சிரிக்கிறது, ஒரு எமோஷனல் சீனுக்கு மொத்த தியேட்டரும் அமைதியாகிறது, ஹீரோ ஃபைட் பண்ணும்போது கைத்தட்டல், அந்த உணர்வு பரிமாற்றம் இருக்கே, அதுக்கு ஈடே இல்ல. இது வெறும் எமோஷன்ஸை ஷேர் பண்றது மட்டும் இல்ல.
அப்போ இது ரசனையை எப்படி பாதிக்குது?
அங்கதான் முக்கியமான பாயிண்ட். அந்த தியேட்டர் சூழல் வந்து ஒரு படத்தை பத்தின ஒரு பொதுவான புரிதல, ஒரு ஷேர்டு டேஸ்ட், அதாவது பகிரப்பட்ட இரசனைய உருவாக்க ஹெல்ப் பண்ணுச்சு. ஒரு சீனுக்கு ஏன் இவ்ளோ பேர் சிரிக்கிறாங்க, இன்னொரு சீன்ல ஏன் அமைதியா இருக்காங்கன்னு நாம நம்ம அறியாமலே கவனிப்போம். இது நம்மளோட பர்சனல் டேஸ்ட் அந்த கூட்டத்தோட பொது ரசனையோட கனெக்ட் பண்ணும். சில சமயம் நம்ம பார்வை மாறலாம், இல்ல நம்ம பார்வை கரெக்ட் தானே ஒரு ஃபீல் வரலாம். இந்த லைவ் ஃபீட்பேக் இப்போ தனியா பார்க்கும்போது மிஸ்ஸிங்.
ஆன்லைன்ல ரிவ்யூ படிக்கலாம், ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட பேசலாம். ஆனா
ஆனா அந்த நூறு பேரோட சேர்ந்து அந்த நேரத்துல உருவான அந்த ஒரு வைப்ரேஷன் இருக்கே, அது வேற. ஆய்வு சொல்ற மாதிரி இப்போ வந்து வெறும் பாக்குற அனுபவம் அதிகமாயிட்டு ஆழமா விவாதிக்கிற, இரசிக்கிற அனுபவம் குறைய வாய்ப்பு இருக்கு. அந்த பொது வழியில நடந்த டிஸ்கஷன், அதுல வளர்ந்த அந்த கூட்டு ரசனை, அது கொஞ்சம் கொஞ்சமா காணாம போகுதோன்னு ஒரு கவலை இருக்கு.
அப்போ இந்த ஆய்வு மூலமா நாம புரிஞ்சுக்க வேண்டியது என்னன்னா, யாழ்ப்பாணத்தோட சினிமா வரலாற்றை, ஏன் அவங்களோட சமூக கலாச்சார வரலாற்றை கூட புரிஞ்சுக்க அங்கிருந்த தியேட்டர்களோட பங்கு ரொம்ப ரொம்ப முக்கியமானது. அவை வெறும் சினிமா ஹால்ஸ் இல்ல, அவை ஒரு விதத்துல ரசனை பள்ளிகள், சமூக மன்றங்கள், ஒரு காலத்தோட ஞாபக சின்னங்கள்.
மிக சரியா சொன்னீங்க. ராஜா, ராணி, வெலிங்டன், ஸ்ரீதர், அந்த பேர்களெல்லாம் வெறும் கட்டிடங்களோட பேர் இல்ல. அது ஒரு தலைமுறையோட நினைவுகள், அவங்களோட எமோஷன்ஸ். டெக்னாலஜி, போர் சூழல், சமூக மாற்றமெல்லாம் அந்த தியேட்டர் கலாச்சாரத்தை மாத்திருக்கலாம். பல தியேட்டர்ஸ் இன்னைக்கு இல்லாமலே போயிருக்கலாம். ஆனா அவை விட்டுட்டு போன அந்த தாக்கம், அந்த சினிமா பார்வை, அந்த ஷேர்ட் எக்ஸ்பீரியன்ஸோட ஏக்கம், இதெல்லாம் இன்னைக்கும் அந்த மக்கள் மனசுல இருக்கு. அந்த பாரம்பரியத்தோட முக்கியத்துவத்தை இந்த ஆய்வு நல்லா புரிய வைக்குது.
ரொம்ப நல்ல உரையாடல். இதை கேட்டுட்டு இருக்கிற உங்களுக்கு ஒரு சின்ன சிந்தனை. கடைசியா நீங்க ஒரு தியேட்டர்ல நிறைய பேரோட சேர்ந்து ஒரு படம் பார்த்த அனுபவத்தை கொஞ்சம் ஞாபகப்படுத்தி பாருங்க. இப்போ அதே படத்தையோ இல்ல வேற படத்தையோ உங்க ஃபோன்லயோ லேப்டாப்லயோ தனியா பார்க்குற அனுபவத்தோட ஒப்பிடுங்க. இந்த ரெண்டு அனுபவத்துக்கும் நடுவுல சினிமா மேல உங்க பார்வை, உங்க ரசனையில என்ன வித்தியாசத்தை உணர்றீங்க? ஒரு காலத்துல தியேட்டர்ஸ் கொடுத்த அந்த பகிரப்பட்ட கூட்ட அனுபவம் இல்லாம போனது இப்போ நம்ம ஒட்டுமொத்த கலாச்சார புரிதலையும் ரசனையும் எப்படி பாதிக்குதுன்னு நீங்க நினைக்கிறீங்க? யோசிச்சு பாருங்க. மீண்டும் அடுத்த முறை சந்திப்போம்.